எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி ஒரு இனிப்பு தோசை ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். தோசை மாவு இல்லாத டைமில் மார்னிங் குயிக்காக பிரேக்ஃபாஸ்ட் பண்ணணும் அப்படின்னா இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ ஒரு பவுலில் வந்து அரை கப்பு போல் மைதா எடுத்திருக்கேன், கால் கப்பு போல் கோதுமை மாவு எடுத்திருக்கேன், ஒரு டீஸ்பூன் போல் ஏலக்காய் தூள், ஒரு பிஞ்சு உப்பு, இது கூட 1லேருந்து 2 கனிஞ்ச வாழைப்பழம் சேர்த்துக்கலாம். என்ன வாழைப்பழம் வேணாலும் சேர்த்துக்கலாம், ஆனால் நல்லா கனிஞ்சிருக்கணும், அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். கால் கப்பு போல் நாட்டு சக்கரை, நாட்டு சக்கரை இல்லைன்னா பனம் வெல்லம் சேர்த்தா கூட இன்னும் இதை விட ஹெல்திங்க. கால் கப்பு போல் துருவன தேங்காய். அதுக்கப்புறம் இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு 1லேருந்து 1.5 கப்பு தண்ணி ஊற்றிட்டு இந்த மாதிரி தோசை மாவு பதத்துக்கு கரைச்சி வச்சுக்கலாம். இது ஒரு 15 நிமிஷம் ஊறட்டும். உங்களுக்கு மைதா மாவு வேணாம் அப்படின்னா இது முழுசாகவே கோதுமை மாவுலேயே நீங்கள் பண்ணிக்கலாம். ஆனால் மைதா மாவு சேர்த்தோம் அப்படின்னா நல்லாவே சாஃப்டாக வரும் தோசை. இப்போ ஒரு 15 நிமிஷத்துக்கு அப்புறம் தோசை தவாவை நல்லா சூடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தோசை மாதிரி ஊற்றி எடுத்துக்கலாங்க. நெய் ஊற்றி சுட்டு பாருங்கள், ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம தோசை ரெடி ஆகிடுச்சு. இதை நான் வந்து காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்கு. நீங்கள் மைதா மாவு சேர்த்தா தான் இவ்வளோ சாஃப்டாக வரும். கோதுமை மாவு சேர்த்தாலும் நல்லா இருக்கும், பட் ஆனால் இந்த ரிசல்ட் வராது. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். மார்னிங் வந்து தோசை மாவு இல்லாத டைமில் இது ரொம்பவே இந்த ரெசிபி ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. Thanks for வாட்சிங் my video. இன்னொரு ஒரு vlogல பார்க்கலாம். பாய்.